Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். சொரக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் சொரக்காவை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு பிஞ்சாக இருக்குது விதைன்னா அப்படியே விட்டுருங்க, முத்தலாக இருக்குன்னா நீங்கள் எடுத்துருங்க. இது பாருங்கள், நான் எடுத்து அழகாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிலாம் வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 2 நார்மல் சைஸ் வெங்காயம், ஒரு 2 தக்காளி, அதுக்கப்புறம் இதுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 4 பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 6 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய். நீங்கள் Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை கழுவி வச்ச பாசிப்பருப்பை இந்த குக்கரில் போட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெயில் சீசனில் இந்த மாதிரி நீர் காய்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சூடுனால் வர கட்டிகள், முகத்தில் கட்டிலாம் வரும் இல்லையா, அது வாய் புண்ணு, இந்த கட்டி இதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். இந்த பாசி பருப்பு குளிர்ச்சி தரக்கூடியது. இதை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு பெருங்காய பொடி போட்டாச்சு. இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. பருப்பு வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். இப்போ நம்ம ஒரு 5 விசில் விட்டு இதை வேக வச்சுக்கலாம். கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காரம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி குக்கர் கேஸ் ஸ்டவ்வில் வச்சிடலாம். போட்டு ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பருப்பு வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம காய் வந்து தாளித்து விட்டுடலாம். பருப்பு வெந்ததும் அப்படியே எடுத்து ஊற்றி ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் காயட்டும். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம் மிக்சியில். இப்போது ஒரு 2 பச்சை மிளகாய். காரத்துக்கு நம்ம இதை தான் போட போகிறோம். அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெலாம் காஞ்சிருச்சு கடாயில். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றி செய்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஏற்கனவே அரைக்க வேற போட்டிருக்கோம் தேங்காவில். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த வெங்காயத்தை. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸி தான், சீக்கிரத்தில் செய்து முடிச்சிடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ரசம் வச்சுட்டு இதை கூட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா தயிர் சாதம் தயிர் தாளிச்சிட்டு இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த சொரக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி வெள்ளரிக்காய், இந்த மாதிரி காயெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற இந்த சொரக்காய் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு, தேவைன்னா பிறகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, ஏற்கனவே பருப்புலேயும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இந்த காய்க்கும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மற்றபடி காரத்துக்கு பச்சை மிளகா தான், மிளகாய் தூளாக இல்லை. சிறுபருப்பு போட்டு சொரக்காய் கூட்டு. இதுக்கு மெயினே வந்து தேங்காய் அரைக்கிறது தான். தேங்காய், சீரகம், இந்த பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு இது வேகிறதுக்கு, இந்த காய் கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் ஓரளவு தண்ணி ஊற்றிக்கங்க. ஏன்னா பருப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் குழம்பு திக்காகும் இந்த கூட்டு, அதனால தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். மூடியை போட்டு வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், திறந்து பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் ஊற்றிக்கலாம். கடைசியாக பருப்பு ஊற்றி இறக்கிடலாம். பருப்பும் நல்லா கூழாக வெந்துருச்சு நல்லா. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். விடுங்க. கூட்டு தான் பண்ணுறோம் நம்ம, அதனால ஓரளவுக்கு மீடியமாக தண்ணி இருந்தால் போதும். ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்க நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. தேங்காவுடைய பச்சை வாசனைலாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. பருப்பு, பாசி பருப்பு. பாசி பருப்பில் நம்ம எது செய்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பாயசமாக இருக்கட்டும், கூட்டாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும். இப்போ இதை எடுத்ததை பாசி பயிரை போட்டுக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு டிஃபனுக்கு கூட இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்தி கூட இதை வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். காரமும் மீடியமாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ரசம் வச்சுட்டு கூட இந்த கூட்டு வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் தயிர் சாதம், தயிர் தாளித்து வச்சுட்டு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே விடலாம். விட்டு அதுக்கப்புறம் மூடியை போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா கொதித்து வந்துருச்சு கூட்டு. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த கொத்தமல்லியை மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு கூட்டு இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப கட்டியாயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சொரக்காய் பாசி பயிறு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக நல்ல மணமாக ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்டீம் பண்ணி கூட செய்யலாம், இல்லைன்னா அப்படியே தாளிச்சும் பண்ணலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எது எப்படி செய்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான பாசிப்பயிறு சொரக்காய் கூட்டு ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கொத்தமல்லி வேணால் மேலே தூவிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Kolathur Kitchen சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்தது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.